வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்புகள் சுய முன்னேற்றம் தொடர்பான தலைப்புகள். முதல் தலைப்பாக தன்னம்பிக்கை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பில் நம்மோடு உரையாட இருக்கும் சிறப்பு விருந்தினர் மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ரோல் மாடலாக திகழும் திரு நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை குறைவுங்கிறது எந்த அளவுக்கு ஒரு சிக்கலாக இருக்குது? நீங்கள் பல்லாயிரம் மாணவர்களோடு அடிக்கடி மோட்டிவேஷன் டாக்ஸ் போகிறவங்க, இந்த சிக்கல் எந்த அளவுக்கு தாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்கு, அதை எப்படி மாற்றணுங்கிற பற்றி ஒரு அறிமுகத்தோடு தரும்.
இப்போ இந்த இந்த போஸ்ட் கோவிட்ல பசங்களுக்கு பெரும்பாலும் இருக்க நிறைய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வார்த்தை தான் ரொம்ப பாப்புலரான வார்த்தையாக இருக்கு. ஒன்று ஆங்ஸைட்டி, ரெண்டாவது டிப்ரெஷன். முன்னாடிலாம் எல்லாருக்கும் இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது. பட் இருந்தாலும் இப்போ இந்த ஒரு அவேர்னஸ் நிறைய இருக்கிறதுனால எல்லாரும் ஏதோ ஒன்று ஏதாவது ஒன்றா உடனே ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இந்த ரெண்டு வார்த்தையை ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுறோம். நம்மளோட கல்ச்சரில், அதுவும் இந்தியன் லிவிங் சிஸ்டமில் நிறைய பெர்முடேஷன். இப்போ வெஸ்டர்ன் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலின்னு வரப்ப ரொம்ப கன்ஃபைன்டாக இருக்கும், எல்லாமே இண்டிவிஜுவல் பேஸ்டாக இருக்கும். பட் இங்கேன்னு வரப்ப குடும்பம், தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தி நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் கவர்ன் ஆகுறதுனால ரிலேஷன்ஷிப்ல நிறைய டைனமிக்ஸ் இருக்கு. அதனால இந்த டிப்ரெஷனும் இந்த ஆங்ஸைட்டின்ற வார்த்தை எப்போ ஒருத்தர் அவங்கள தனியா பார்க்குறாங்களோ அவங்களுக்கு இது நியாயமா இருக்கு. ஆனா அதை அது அது ஒரு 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 குடும்பமா பார்க்குறப்ப, சுற்றுச்சூழலோட பார்க்குறப்ப அது ஒன்றும் பெருசா இருக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் கம்பேரிட்டிவா பார்த்தீங்கன்னா இப்போ பையனோட அப்பாவுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு, கடமைகள் இருக்கு. அவரோட அப்பாவுக்கு நிறைய இருக்கணும் நிச்சயமா. பையனுக்கே இருக்குன்னா அப்பாவுக்கு நிறைய இருக்கணும். அப்பா கம்பேர் பண்றப்ப தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கேட்குறப்ப அவரோட டேஸ்ல அவர் சம்பாதிச்ச அவர் கஷ்டப்பட்ட டேஸ் பார்த்தீங்கன்னா அவரோட டிப்ர அவர் டிப்ரெஷன் சொன்னாருன்னா அது ஒரு நம்ம ராமாயண வாழ் கம்பராமாயணம் மாதிரி பெருசா போகும். அதனால டிப்ரெஷன்ற வார்த்தை இப்போ ரொம்ப காமனான வார்த்தை இருக்கு. ஆனா அது என்னமோ ஒரு மிஸ்பர்சீவ்டான வார்த்தையா கூட நான் எடுத்துக்கலாமோன்னு தோணுது. எங்க அப்பா அடிக்கடிக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த பாடுவாங்க, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட எண்ணி விடாதே அப்படின்னு நாம இந்த சிஸ்டம்ல யாராவது நம்மளை பயன்படுத்துனாங்கன்னா, இல்ல நம்ம பயன்படுத்துற மாதிரியான ஒரு அக்கேஷனா இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும்னு கத்துக்கிட்டாலே இந்த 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 கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா கொஞ்சம் ஹையர் சைட்ல இருக்கும். அவ்வளவுதான்.
உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியே நான் கேள்விப்படும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மாணவ பருவத்தில் ஒரு ட்ராப் அவுட் ஸ்டேஜுக்கு போய் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கக்கூடிய மாணவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து த ஒரு ஒரு தன்னம்பிக்கைங்கிற ஒரு சேலஞ்சை எப்படி தாண்டி வந்தீங்க, அதை பற்றி ஒரு விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
யாராவது வந்து என்கிட்ட வந்து கேட்குறப்ப நீங்க எப்படி மோட்டிவேட் ஆனீங்க அப்படின்னு, அதாவது எனக்கு இங்கேருந்து ஹிமாலயா தெரியாது, இங்கேருந்து பார்த்தா ஹிமாலயா தெரியுமா அப்படின்னு. நான் முதல்ல ஹிமாலயாவோட பேஸ் கேம்புக்கு போகணும். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் தான் எனக்கு அந்த eight thousand eight forty eight தெரியும். இங்கேருந்தே பார்த்தா தெரியும் அப்படின்னா தெரிஞ்சாதான் ஏறுவேன்னா யாருமே ஏறவே முடியாது, யாரும் அதை நோக்கி பயணிக்கவே முடியாது. இருக்கு, அதை நோக்கி பயணிக்கிறப்ப முதல்ல பேஸ் கேம்ப், பேஸ் கேம்ப்ல இருந்து அப்புறம் நெக்ஸ்ட் லெவல், நெக்ஸ்ட் லெவல் போறப்ப ஆ இங்க இருந்து அந்த ஐநூறு எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு அடி கிட்ட போற வரைக்கும் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி தான் லைஃபும். ஸோ அதை நோக்கி பயணிக்கிறதுல எனக்கு ஸ்கூல் விட்டு நின்னப்ப பெரிய அன்சர்டனிட்டி இருந்தது. Child labour days was engaging, child labour days was engaging me both ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும். So அது எங்கேஜாக இருந்ததுனால ஒருவேளை நான் ஐடியலாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டெவில்ஸ் ஒர்க் ஷாப்பாக இருக்கும். கற்றுக்கிட்டதுனால இன்னைக்கும் அது பயன்படுது. ஜெயிக்கிறதுக்கு பழகிக்கிறோமோ அது இன்னொரு இடத்துல கொஞ்சம் ஹையர் லெவலில் பயன்படுத்துகிறப்ப சக்ஸஸ் வந்து நம்ம இப்போ பசங்களாம் வேற லெவல் சொல்கிறாங்களே, கீழே இருக்கிற அந்த ப்ராசஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கற்றுக்கிட்டு கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணால் ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான்.
ஒரு எம்ப்ளாய்டாக இருந்தது அந்த கட்டத்தில் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுன்னு சொன்னீங்க. ஆனால் மற்ற ப்ரைவேட் ஸ்கூல் மாணவர்கள் உங்கள் யூனிஃபார்ம் போட்டு போகிறத பார்த்து எனக்கும் ஒரு ஆசை வந்தது, ஆனால் ஸ்கூலில் சேர்த்துக்கல அப்படிங்கிற ஸ்டோரிலாம் படித்தேன். அந்த ஸ்டேஜஸ்லாம் எப்படி தாண்டி வந்தீங்க? தொடர்ந்து ஒரு ப்ரைவேட்டாகவே எழுதி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்த ஒரு சின்ன விளக்கம் சொன்னால் மாணவர்களுக்கு ஒரு.
இப்போ இப்போ கூட நான் நிறைய இடத்துல பார்ப்பேன், யாரும் தனியாக உட்காரவே மாட்டாங்க. இப்போ நான் தனியாக உட்காந்துருவேன். இப்போ நாம எங்கே போனாலும் நம்ம நம்மளுக்கு மென்டலாக ஒரு இடம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் பெஞ்ச்லனா எப்பவுமே ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காருவேன், மிடில் உட்காரு மிடில் தான் உட்காருவேன். இந்த பசங்களோட கூட இருந்து திடீர்னு ஒரு நாள் இல்லை அப்படின்னு வரப்ப, ஏன்னா எனக்கு இந்த சைடில் ஃப்ரண்ட் சைட்லலாம் இருக்கிறப்ப அந்த பசங்களோட இல்லைன்னு வரப்ப அது ஒரு சைக்கலாஜிக்கல் வேக்யூம். அது it's again, அதாவது it's break டவுன்ன்றதை விட it's vacuum, திடீர்னு வெற்றிடம். சரி, இந்த பசங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம ஸ்கூல் விட்டு வெளில வந்துட்டோம், துரத்தி விட்டாங்க. இப்போ நாம வந்து நாம யாருக்குமே தெரியாம பேரலா டிராவல் பண்ணோம். சரி, இந்த பசங்கள்லாம் ஒரு நல்ல ரோட்ல டிராவல் பண்றாங்க, ஒரு நல்ல நீட்டான ரோட்ல, ஸ்கூல் ரோடு போட்டு வச்ச ரோட்ல டிராவல் பண்றாங்க. நான் டிராவல் பண்ணோன்னு வரப்ப பேரலா இந்த பசங்களுக்கு ஒரு ஃபாரஸ்ட்ல ஒரு நல்ல ஒரு டீப் ஃபாரஸ்ட்ல டிராவல் பண்ணி திரும்ப மேலே வந்து அந்த பசங்களோட சர்ஃபேஸ் ஆகுற மாதிரியான ஒரு விஷன் தான் இருந்தது எனக்கு. ஸோ அதனால எயித்து டென்த்து ப்ளஸ் டூ எல்லாமே இந்த பசங்க மூவ் ஆகுறப்ப ஒரு ஒரு கிளாஸாக ஜம்ப் ஆகி ப்ரைவேட்டாக எழுதி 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 இவங்க ப்ளஸ் டூ முடிக்கிறப்ப நானும் அவங்களோட வந்து அந்த ரெண்டு ட்ரிபியூட்ரி சொல்லுவாங்கல்ல, ஸோ வந்து ட்ரிபியூட்ரி, அந்த ரெண்டு ட்ரிபியூட்ரியும் அப்படியே வந்து மர்ஜ் ஆகி ஒரு நதியா மாறுற மாதிரி திரும்ப சிஸ்டம்ல வந்து காலேஜ் வந்து ஜாயின் பண்ணோம். இதுதான் என்னோட லைஃப்.
அந்த டஃபஸ்ட் டேஸை தாண்டி வந்துட்டீங்க. மறுபடியும் கல்லூரிகளில் போகும்போது கூட முக்கியமான சில கல்லூரிகள் புறக்கணித்ததாகவும், அப்புறம் ஃபஸ்ட்டு டே ப்ரொஃபஸர் உங்களுடைய நோட்டை பார்த்து சொன்ன சில கமெண்ட்ஸ் இதெல்லாம் கேள்விப்பட்டேன். அது கூட ஷேர் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
இப்போ இது வரைக்கும் ஏன்னா ஒரு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஸ்கூலை விட்டு சிஸ்டம் விட்டு இருக்கிறோம். ஸ்கூலை விட்டு இருக்கிறோன்றத விட ஒரு education சிஸ்டம்ல இருந்து வெளியில இருக்கிறோம். திரும்ப சிஸ்டம்குள்ள போகிறப்ப இப்போ இது வரைக்கும் என்ன தனியா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டேன். எயித்து டென்த் பிளஸ் டூ எல்லாமே நானே பாஸ் ஆகுறோம், ஃபெயில் ஆகுறோம், ஒரு காம்பினேஷன்ல பல சர்டிஃபிகேட் வச்சு நம்ம வெளியில வந்துட்டோம். இப்போ காலேஜ் போற வரைக்கும் எனக்கு இந்த டீச்சிங் சிஸ்டம்ல ஒரு டீச்சரோ ஃப்ரெண்ட் சர்க்கிளோ இல்லை. இப்போ now I am facing again, திரும்ப திரும்ப சைக்கிள்ல திரும்ப again facing the teachers and teaching system. அவங்க வரப்ப இப்போ நம்ம ஸ்கூல்ல இருந்தோன்னா ஏதாவது தப்பு பண்ணா அவங்க திருத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று நம்ம அசைன்மெண்ட் எழுதி விடுவாங்க, ஹோம் ஒர்க் இருக்கும், பண்ணிக்கிட்டே இருப்போம். திரும்ப பேக் டவுன் வரப்ப எனக்கு முத முதல்ல கிளாஸ்ல போறப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 சென் ஒரு ஒரு பேராகிராஃப் ஒன்று ஒரு டாபிக்ல எழுத சொல்றப்ப அந்த திருத்துறப்ப அவரோட இன்டென்ஷன் என்னன்னா எங்களோட இங்கிலீஷ் எப்படி இருக்கு, பிரைவேட்ல இருந்து யாரும் வரவே இல்லை, கிராமப்புறங்கள்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து வந்த பசங்க. ஸோ அவங்க தான் இருக்கிறாங்க ஆக்சுவலா. இப்போ அந்த பசங்களும் என் கூட, ஆனா அந்த பசங்களும் நல்லா தமிழ் அந்த இங்கிலீஷ் நல்லா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இது இன்னும் நம்மளோட சிந்தனையில கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பசங்கள்லாம் இங்கிலீஷ் நல்லா எழுதுவாங்களான்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என் கிளாஸ்ல லட்சுமி நாராயணன் ஒரு பையன் இருந்தான். அவன் தமிழ் மீடியம் தான் இருந்தாலும் அவன் ரொம்ப அழகா இங்கிலீஷ் எழுதுவான். கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாம ரொம்ப அழகா எழுதுவான். இன்ஃபேக்ட் ப்ரொஃபஸரே ஆச்சரியமா இருக்கு that it's again people misperceive. Government ஸ்கூல்ல இருந்து வந்தா நல்லா இங்கிலீஷ் எழுதிருக்காங்க. I'm really amazed to see that he has written perfect இங்கிலீஷ்னு சொல்லுவார். எழுதி எழுதி பார்க்குறப்ப what man, you have a spelling mistakes, you have a sentence mistake, grammatical mistake, I don't know, I will suggest you one thing, better stop here, go for employment, at least you learn yourself, you learn your life.
ம்
நீ வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற, டிகிரி கம்ப்ளீட் பண்ணுறது, I don't see anything of myself இந்த இவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சரை பாஸ் பண்ண முடியும். நல்ல விதத்துக்கு தான் சொன்னார்.
ம்
இப்போ நான் அவர்கிட்ட திரும்ப சொன்னேன், sir allow me allow me to sustain the system.
ம்
So நான் ஒரு சிஸ்டம்ல லேர்ன் பண்ணுறதுக்காக சஸ்டெயின் ஆகிறோம். இன்னைக்கு மிஸ்டேக் பண்ணலாம், but in due course of time I may come out of committing by committing mistakes. ஃப்ரீக்வெண்ட்டாக மிஸ்டேக்ஸ் கமிட் பண்ணி நான் அந்த மிஸ்டேக்ஸ்லேருந்து வெளியில வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஏற்படலாம். அது வரைக்கும் மூணு வருஷம் இருக்கலாம், அது வரைக்கும் என்ன அலோவ் பண்ணுங்க, let me try அப்படின்னு. Okay, when you are then you continue அப்படின்னாரு. அவ்வளோதான்.
படிப்பே உனக்கு வராது, நீ கிளம்புன்னு சொன்ன ஒரு ஆசிரியர். இது போன்ற சுச்சுவேஷன் நிறைய மாணவர்களுக்கு வந்திருக்கக்கூடும். பட் அதை தாண்டி அடித்து மேலே வந்திருக்கிறீங்க. அந்த சக்ஸஸ் ஸ்டோரியும் சொல்லுங்கள். இவ் இவ்வளோ டஃப்னஸோட பள்ளி படிப்பு கல்லூரி படிப்பு முடிச்சீங்க. அடுத்து எப்படி சிவில் சர்வீஸ் கிராக் பண்ண முடிஞ்சது?
I was looking for my aspiration to keep very high. ஒன்றும் அது ஒன்றும் இது இது ஒன்றும் ஒரு ஆட்மேன் தாட் இல்லை. இது not an odd man thought, it's it's a common thought. எல்லாருக்கும் ஆசை இருக்கு. நான் லாட்டரி டிக்கெட் விற்கிறப்ப பார்ப்பேன், இந்த இது வந்து ஒரு ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. ஆனா ஒரு ரூபாய் விடும் அப்படின்னு நினைச்சு யாரும் வாங்குறது இல்லை. அது ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் கொடுத்து வாங்கினாலும் அதுல மேக்சிமம் ஒரு லட்ச ரூபாய் இருந்தாங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் விழும் அப்படின்னு நினைச்சு தானே வாங்குறாங்க. ஆனா ஒரு ரூபாய் கொடுத்து வாங்கணும். அந்த மாதிரி தான் லைஃப் வந்து அந்த இதுதான் தாட். இது நம்மளுக்கு லைஃப்ல சம்டைம்ஸ் டாட்ஸ் இருக்கும்ல, இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்றப்ப இந்த மாதிரி ஒரு ரூபாய்க்கு ஒரு லட்சம் விழும் அப்படின்ற நம்பிக்கையில வாங்குற அதே நம்பிக்கை தான் எனக்கும் தேவை. இந்த மினிமல் குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் ஆஸ்பிரேஷனுக்கு போதும் அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு தாட் தான் சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரேஷனுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கான ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டியும் பாசிபிலிட்டியும், வேற ஒன்றும் இல்லை.
How was the preparation sir ஸ்டூடெண்ட்ஸ்க்கும்?
காலையில் ஒரு தம்பி வந்திருந்தாரு. பசங்கள்லாம் வந்து சார் நான் ஸ்கூல்ல இருந்தே மேக்ஸ்ல ஃபர்ஸ்ட்டு, அதனால நான் வந்து ஐஏஎஸ் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கூல்ல நான் நல்ல பேச்சு போட்டியெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கேன், நான் ஐஏஎஸ் ஆக முடியுமான்னு. அந்த மாதிரி இது எதுவும் இது எதுவும் குறிப்பான பாடத்துல குறிப்பான விஷயங்கள்ல நாம சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்காக இந்த சர்வீஸ்லாம் கொடுக்கல. கலெக்டிவா நம்மளுக்கான ஆளுமை இருக்கு, அதாவது ஒரு ஒட்டுமொத்தமான ஆளுமை நம்ம கிட்ட இருக்கு. அந்த ஆளுமையில ஏதாவது ஒன்று கூட குறைய இருக்கலாம், ஆனா ஏதாவது ஒரு டாமினன்ட் வேல்யூ இருக்கும், தலைமை பண்புவா இருக்கும், ஒரு விஷயத்தை சீக்கிரம் முடிவெடுக்கக்கூடிய, அதாவது யூகிச்சு டெசிஷன் மேக்கிங்ல ரொம்ப குயிக்கா டெசிஷன் எடுக்கிற ஒரு ஆப்டான சுச்சுவேஷனுக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு மெஜாரிட்டியா இருக்கும். இல்ல பெட்டரா என்னால கம்யூனிகேட் பண்ண முடியும், இல்லைன்னா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அந்த கமிட்மெண்ட்டை நான் சீக்கிரமா முடிக்கிறதுக்கான அந்த ஆட்டிடியூட் இருக்கும். இது எல்லா வேலைக்கும் தேவை. ஆனா ஆஸ்பிரேஷன் வரப்ப மேலன்னு வரப்ப டெசிஷன் மேக்கிங் மேக்ரோ லெவல் இருக்கு, கீழே இருக்கப்ப மைக்ரோ லெவல் இருக்கு. டென்த் குவாலிஃபிகேஷனுக்கு குரூப் ஃபோர்ல எஸ்எஸ்சிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் இருக்குன்னா கவர்மெண்ட் ஜாப் இருக்கு. ஆனா அதுக்கு அப்ளை பண்றது யாரு? எல்லாம் டிகிரி முடிச்சவங்க தான். ஸோ அதெல்லாம் ஆஸ்பிரேஷன்ல எது மேக்ஸிமமோ அதை எப்பவுமே ட்ரை பண்றதுக்கு நாம தவறிடக்கூடாது. காக்கா உக்கார பணம் விடுதுதான், ஆனா பழுத்து இருக்கணும்ல, பழுத்து இருக்கிறது தான் முக்கியம். காக்கா உக்காடுறது இல்லை, காக்கா உக்காடுறது லக்கு, விடுறது. பழுத்திருந்து அது மேல காக்கா உட்கார்ந்தாதான். அப்ப நாம அது அந்த அளவுக்கு நம்மளோட முதிர்ச்சி இருக்கணும். அந்த முதிர்ச்சியில அதுக்கு மேல லக்கு மேல உட்காந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம நினைச்ச நினைச்சது நடக்கும். இதுதான் லைஃப்.
அருமை சார். நம்முடைய மாணவர்கள், பெரும்பாலான மாணவர்கள் ஒரு கிளாஸ் ரூமில் எழுந்து கேள்வி கேட்கிறதோ அல்லது புதிய முயற்சிகள் செய்வதோ எல்லாத்துலேயும் ஒரு தயக்கம் இருக்குது. காரணம் அந்த தன்னம்பிக்கை குறைவு தான். அதை எப்படி உடைத்து தங்களை மாற்றிக்கொண்டு முன்னேறும் ஒரு ஒரு டே டு டே டிப்ஸ் மாதிரி கொடுத்தீங்களா?
இப்போ நான் வந்து இங்க இருந்து ஒரு மதுரைக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். மதுரைக்கு போறதுக்கு நான் வந்து டிஃப்ரெண்ட் ரூட், ட்ரெயின்ல போகலாம், மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல ட்ரெயின்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம், இல்லை நான் பைக் எடுத்து போகலாம், கார் எடுத்து போகலாம். ஆனால் எனக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்குன்னா ஃப்ளைட்டை தவிர்த்து வேற ஒன்றும் ஆல்டர்னேட் இல்லை. அது ஃபிசிக்கல் ப்ராபபிலிட்டி. நம்மளுக்கு டைம் நிறைய இருக்கு, ஒரு நாள் இருக்கு, ட்ரெயின்ல போகலாம், பஸ்ல போகலாம்.
ஒரு வாரம் இருக்கு சைக்கிள்ல போகலாம், ஒரு மாசம் இருக்கு நடந்தே போகலாம். இப்போ என்னோட கெப்பாசிட்டி ஒரு விஷயத்த மூணு மணி நேரம்ல முடிக்கணும்னா நான் ஃப்ளைட்ல போற மாதிரி. இப்போ என்னோட கெப்பாசிட்டி அப்படி கிடையாது. எனக்கு இல்லை இல்லை அது எனக்கு ஒரு ஒரு மாசம் ஆகும் அப்படின்னா நடந்து பயணிச்சு போக ஆரம்பிக்கணும். யாராவது வந்து தூக்கிட்டு போவாங்க, ஏத்திட்டு போவாங்க அப்படின்னு இல்லை. பசங்க எல்லாருக்கும் எங்க பயணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த டெஸ்டினேஷனுக்கு அவங்க சைக்கலாஜிக்கலா எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பயணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு அவங்கள அவங்களுடைய பர்சனாலிட்டியில ஃபர்ஸ்ட் தாட்லையும் அவங்களோட ஆக்ஷன்லையும் அவங்க மூவ் ஆக கத்துக்கணும். அப்படி மூவ் ஆக கத்துக்கினாங்கன்னா மூவ் ஆகுறப்பவே அவங்க அசர்டைன் பண்ணிக்கணும், தான் போற அந்த டெஸ்டினேஷனுக்கான அந்த திசையும் வேகமும் எந்த அளவுக்கு சரியா இருக்குன்றதையும் அவங்க தீர்மானிச்சு பயணிக்க ஆரம்பிச்சாங்கன்னா யாருமே வெளியில இருந்து அவங்களை கைட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளோட உள்ளுணர்வு நம்மளை எப்பவுமே இயக்கிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்குள்ள அவங்களுக்கான கேள்வியை முதல்ல அவங்க கிட்ட ஆன்சர் அவங்க கேட்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தயக்கம் இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா தன்னையே கேட்டுக்காம தன்னை தனக்கே தனக்கே தேடுறத முயற்சி விட்டுட்டு மற்றவங்க கிட்ட கேட்டுட்டு மற்றவங்க தேடி நம்மளுக்கு கொடுப்பாங்க, மற்றவங்க நம்மளை தூக்கிட்டு போவாங்க அப்படின்ற அந்த மோடுக்கு மாறாம எனக்கு இருக்கிற விஷயங்களை நானே தேட கத்துக்கணும், நானே பயணிக்க கத்துக்கணும். நெல்சன் மண்டேலா, இவர் ஆப்ரஹாம் லிங்கன், இவங்கெல்லாம் வெரி ஆர்டினரி பீப்புள். அவங்களெல்லாம் பார்க்குறப்ப I really get amazed. ஒரு ஆர்டினரி ஷூ தைக்கிறவர் பிரசிடென்ட் ஆகணும் அப்படின்ற தாட் யாருக்காவது வருமானா? நம்ம ஊர்ல அப்துல் கலாம் சார் இருக்கார்ல, ஒரு குக்கிராமத்துல கடலோரமா இருக்கிற கிராமத்துல இருந்து பிரசிடென்ட் பேலஸ்ல போன அந்த மாதிரி. ஆனா அவருக்கு பிரசிடென்ட் ஆகணுன்ற தாட் இல்லை, ஆனா பிரசிடென்ட் ஆகிறதுக்கான குவாலிட்டிஸ் இருந்தது, அதனால ஆக்கணும். புரியுதுங்களா? அதுதான்.
கடைசியாக சார், நிறைய அருமையான தகவல்கள் சொன்னீங்க. பின்தங்கிய குடும்பத்து குழந்தைங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை குறைவை வென்று சாதிப்பதற்கு நீங்கள் தொகுத்து சொல்லக்கூடிய டிப்ஸ்.
ஆஹ் எல்லாருக்குமே என்னன்னு பாத்தீங்கன்னா அது முதல்ல அவங்களுக்கு ஒரு ஒரு கோல் இருக்கணும், ஹையர் ஆஸ்பிரேஷன் இருக்கணும். உள்ளதெல்லாம் உயர் உள்ளல். அது உள்ளதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு வரப்ப மேலே வச்சுட்டோம் அப்படின்னா நாம வேர்ட்டிக்கலாக தான் ஏறணும், இல்லைன்னா இப்படிதான் ஏறணும். நாம வந்து ஸோ நம்ம இந்த மலையில ஏறுற மாதிரி. So they need to know path. So அது வந்து அது ஏறுற அந்த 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 ஃபர்ஸ்ட் மைண்டு. ஸோ தாட்ல இருக்கணும், நம்ம இவ்வளோ தூரம் ஏற போகிறோம், அதுக்கு ஆக்ஷனும் இருக்கணும், அதுக்கான அப்ராப்ரியேட் ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் இருக்கணும். அந்த ஆக்ஷன் இல்லாமல் நடுவில் என்னன்னா ஏறுறப்பவே கொஞ்சம் டயர்ட் ஆகுறப்ப திரும்ப கீழே போயிடலாமோன்னு தோணும். அப்படி கீழே போகாம அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப மேலே போகும். ஏன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு கீழே வந்துடக்கூடாது, திரும்ப அங்கேருந்து மேலே போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா யாராக இருந்தாலும் என்ன பெரிய டெஸ்டினேஷனாக இருந்தாலும் நிச்சயமா அச்சீவ் பண்ண முடியும். சோஷியல் பேக்ரவுண்டோ, ஃபேமிலி பேக்ரவுண்டோ, எக்கனாமிக் பேக்ரவுண்டோ பெரிய அப்சக்கிளாக இருக்காது. அப்சக்கிள் எல்லாமே மைண்டில் தான்.
சார், தன்னம்பிக்கை குறைவை உடைத்து தன்னம்பிக்கையோடு ஜெயிப்பதற்கான அருமையான உத்திகளை சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி சார்.